திருச்சிற்றம்பலம். திருவாசகம், திருச்சதகம். அறிவுறுத்தல். வேனில் வேள் மலர்க்கணைக்கும் வெண்ணகை செவ்வாய்க்கரிய பானலார் கண்ணியர்க்கும் பதைத்து உருகும் பாழ் நெஞ்சே, ஊனெலாம் நின்றுருக புகுந்து ஆண்டான் இன்று போய் வானுளான் காணாய் நீ மாளா வாழ்கின்றாயே. இதன் பொருள், மன்மத பாணத்துக்கும் காமத்துக்கும் வசப்பட்டுள்ள மனமே, நீ பாழாய் போகின்றாய். உருவம் எடுத்து நம்மை ஆள வந்த ஈசன் இன்று அருவமாயிருக்கின்றான். அவனை குறித்து முழுதும் உருகுவாயாகில் நீ உய்வு அடைவாய். காமநோய்க்கு உட்பட்டவர் ஒருபொழுதும் பரமனை அடையார். மன்மத தகனம் செய்தவரே ஈசன். அவரை அடைவார்கள் என்னும் கோட்பாடு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. முதல் இரண்டு அடிகளில் மகளிரின் அழகு இங்கு அற்புதமாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. திருச்சிற்றம்பலம்.